வீராணம் ஏரியில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பதினாறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. கடலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக வீராணம் ஏரி வேகமாக நிரம்பியது. ஏரியின் நீர்மட்டம் நாற்பத்து ஆறு புள்ளி எட்டு அடியாக உயர்ந்த நிலையில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் லால்பேட்டை, திருநாரையூர், குமராட்சி, வெள்ளூர் உள்ளிட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அங்கு வசிக்கும் மக்கள் அவதியடைந்த நிலையில் தீயணைப்புத் துறையினர் அவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்துள்ளனர். நெல்லை மாநகர பகுதிகளில் மழையின் அளவு குறைந்துள்ளது. மாவட்டத்தில் அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழையின் அளவு குறைந்துள்ளது. மணிமுத்தாறு அணையில் தொன்னூற்று ஓர் அடி நீரும், பாபநாசம் அணையில் எண்பத்தி இரண்டு அடி நீரும் உள்ளது. தாமிரபரணி ஆற்றில் எழுபதாயிரம் கனஅடி நீர் தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. கனமழையால் மாவட்டத்தில் உள்ள கூடுதாலை, உவரி, இடிந்தகரை, கூத்தன்குழி மற்றும் பெருமணல் உள்ளிட்ட பத்து மீனவ கிராமங்களைச் சேர்ந்த எட்டாயிரம் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. ஆயிரத்து ஐநூறு நாட்டு படகுகள் கடற்கரை ஓரங்களில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதோடு பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பாக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முக்கூடலில் முகாமிட்டுள்ளனர். தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே உள்ள காமாட்சிபுரம் பகுதியில் உள்ள பட்டமாவடி ஏரி வாய்க்கால் நிரம்பி வழிந்து தண்ணீர் ஊருக்குள் புகுந்தது. இதனால் அந்த பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. மேலும் வீடுகளுக்குள் இருந்த உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவை சேதமடைந்தன. வாய்க்கால் முறையாக தூர்வாராததே ஏரி நீர் வெளியேறி ஊருக்குள் வர காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் தேங்கிய தண்ணீரை உடனடியாக வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.
உள்ள வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க. ஆ வந்தா அதான் அதுக்குள்ள வந்து.
புழல் ஏரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் சென்னை அடுத்த வடபெரும்பாக்கம் பகுதியில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து செல்கிறது. சுமார் மூன்று அடி உயரத்திற்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போலீசார் தடுப்புகள் அமைத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அவ்வழியாக பயணிக்கும் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தரைப்பாலத்தை மூழ்கடித்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை, தோகைமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் பில்லூர் பிரிவு பகுதியில் உள்ள தரைப்பாலத்தை வெள்ளம் மூழ்கடித்து செல்கிறது. பில்லூர், கவுண்டம்பட்டி ஆகிய ஊர்களுக்கு செல்லும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆபத்தை உணராமல் சிலர் தரைப்பாலத்தை கடந்து செல்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர் கனமழையால் ஐந்தாயிரம் ஏக்கர் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அதிகபட்சமாக மயிலாடுதுறையில் இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக முத்தப்பன் வாய்க்கால், கோட்டூர் வாய்க்கால் மற்றும் குளங்கள் நிரம்பி வழிகின்றன. வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படாமல் ஆகாய தாமரைகள் மண்டி கிடப்பதால் தண்ணீர் செல்ல வழியின்றி விவசாய நிலங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் மழை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் அரிவள்ளூர் கிராமத்தில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். அரிவள்ளூர் ஊராட்சியில் அறுபதற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் அங்கு கனமழை பெய்தது. இதனால் இருபதற்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. அங்கு வசிக்கும் மக்களை அருகில் உள்ள அரசு பள்ளியில் வருவாய்த்துறையினர் தங்க வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கிளியாற்றில் பேருந்து சிக்கிய நிலையில் அதில் இருந்த ஐம்பது பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். கனமழை காரணமாக கிளியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் செங்கல்பட்டு நோக்கி ஐம்பது பயணிகளுடன் வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து சகாயநகர் அருகே வெள்ள நீரில் சிக்கியது. அதில் இருந்த பயணிகளை அப்பகுதி மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றினர்.